கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவர் சொன்னார், கர்த்தருக்கென்று ஏதாயிலும் நாம் செயலாற்ற வேண்டும், அப்பொழுதுதான் நாம் பரலோகத்துக்கு போக முடியும். ஒரு வேலையும் செய்யாத, ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒருவனை அவர் பரலோகத்துக்கு எப்படி சேர்த்துக் கொள்வார்? எனவே தேவனுக்கென்று ஏதாயிலும் செய்வதிலே நாம் அதிக நாட்டம் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது ஒரு போதகர் சொன்னார், பரலோகத்திலே பிரவேசிப்பதற்கு மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறி தேவகுமாரன் தருகிற ரட்சிப்பை விசுவாசித்தால் போதும். நற்காரியங்களை செய்யும்படிக்கு கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளையும் காலத்தையும் நேரத்தையும் தந்திருந்தால் அதையும் செய்வோம். அதனாலே பரலோகத்திலே மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க முடியும். ஆனால் பரலோகத்திலே பிரவேசிப்பதற்கு நற்காரியங்கள் மட்டும் பிரயோஜனப்படாது. சிலுவையில் தொங்கிய கள்ளன், அவனுடைய கைகளும் கால்களும் ஆணிகள் கடாவப்பட்டிருந்தது. தேவகுமாரனுக்கு தெரியும், இவனை ரட்சித்தாலும் இவன் போய் ஊழியம் செய்ய முடியுமா? எதுவும் முடியாது. அவனால் செய்ய முடிந்தது ஒன்றே ஒன்றுதான், என்னை விசுவாசிக்க முடியும். விசுவாசித்து தனக்காக வேண்டிக் கொள்ள முடியும். இந்த ரெண்டையும் அவன் செய்து விட்டான். நான் தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லை என்று அருகில் இருந்த கள்ளனுக்கு சொல்லி, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது என்று சொல்லுகின்றான். அப்படியானால் சிலுவையில் தொங்குகிற ஒருவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அந்த ராஜ்யத்துக்குள்ளே அவர் வரப்போகிறார். இதை விசுவாசிப்பது எவ்வளவு கடினமான காரியம். பகட்டாக வருகிற ஒரு ராஜாவினிடத்திலே விண்ணப்பத்தை கொடுத்து அவர் ஏதாயிலும் தருவார் என்று விசுவாசிப்பது எளிதாக இருக்கும். சிலுவையில் தொங்குகிற ஒருவர், அவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அந்த ராஜ்யத்திலே அவர் பிரவேசிக்கப் போகிறார் என்று விசுவாசிப்பது எவ்வளவு கடினமான காரியம். அதை அவன் விசுவாசித்தான். ஆண்டவரே, அங்கே வரும்போது எனக்கு ஒரு இடம் கொடும் என்று கேட்பதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, அவருக்கு முன்பாக நாம் தகுதியற்றவர்கள், எனவே என்னை நினைத்தருளும் என்று கெஞ்சி கேட்கலாம் என்று சொன்னான். ஆண்டவர் அவனால் எந்த கிரியையும் செய்ய முடியாது என்றாலும் அவனுடைய விசுவாசத்திற்கு பதிலளிக்கிறார். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அப்படியானால் கிரியை செய்யும்படிக்கு அநேக பாத்திரங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். பவுலப்போஸ்தலனை போல கற்றவர்கள், தேவனுக்கென்று பாடுபட சித்தமாயிருப்பவர்கள், இப்படி பலரை தெரிந்து கொண்டு பயன்படுத்தினார். ஆனால் எல்லாவற்றையும் விட ரட்சித்து பரலோகத்திலே சேர்ப்பதற்கு தன்னை பாவி என்று உணர்வதும் அவர் மீது வைக்கும் விசுவாசமும் தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தேவகுமாரனை விசுவாசித்து மனம் திரும்பி அவர் நாமத்தினாலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றுக் கொண்டிருந்தோம் என்றால் பரலோகத்துக்கு போவோம். அதை பெறுவதற்காக நீங்கள் எந்த கிரியையும் செய்து அதை பெற்றுக்கொள்ள முடியாது. பாவ மன்னிப்பை பெற்ற பிறகும் அதற்கு இணையாக நீங்கள் எதையும் செய்து விட முடியாது.
எனவே கிரியைகளின் மீது விசுவாசம் வைக்காமல் தேவகுமாரன் ஒருவரையே நாம் விசுவாசிப்போம். அவர் தரும் ரட்சிப்பு இலவசமானது. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ஆம், கர்த்தருக்கு முன்பாக நாம் செய்யத்தக்கது ஒன்றுமில்லை. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை எல்லாருக்கும் முன்பாக நாம் சொன்னால் போதும். சிலுவையில் தொங்கிய ஒரு கள்ளன் மற்றொரு கள்ளனை கடிந்து கொண்டு அவனுக்கு தேவகுமாரனை பற்றி ஒரு வினாடி சொல்லிவிட்டான். மற்றபடி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் தேவகுமாரனை விசுவாசித்து அவரை வாயினால் அறிக்கையிடுவோம், ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.